ஹாய் மக்களே, இப்போ எப்படி இருக்கிறீங்க? இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு Malaysia வுடைய சென்டர் சிட்டிக்கு உள்ளே தான் வந்து இருக்கிறோம். அந்த ஏரியாவில் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா Bangladesh மக்கள் தான் வந்து அதிகமாக இருப்பாங்க. இங்கே வந்து ஃபுல்லாக வந்து Bangladesh கடைகள் வந்து நிறையா இருக்கு. வாங்க நம்ம வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபுல்லாக வந்து மக்கள் எல்லாமே பாருங்கள், ஜாமானை வாங்கிக்கிட்டு ஜாமான் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாம் ஊருக்கு போகிறதுக்கு. இங்கே வந்து ஃபுல் அண்ட் மலேசியன் மக்கள், இந்தியன் மக்கள் பார்க்குறது ரொம்ப அரிது. இங்கே வந்து ஃபுல்லாக வந்து மலை Bangladesh தான். Bangladesh, பர்மா, பீடா சாப்பிட்றியா? பீடா பீடா வெத்தலை இது எல்லாமே இருக்குது. இருந்தாலும் இது நம்ம யதார்த்தமாக வந்த ஏரியா தான். நம்ம வரணும்னு சொல்லிட்டு நம்ம வரலை, யதார்த்தமாக வந்தது. இங்கே ஃபுல்லாக வந்து இந்த கடைகளுக்குள்ளே பாரு, எவ்வளோ பெரிய பிளாங்கெட்லாம் வந்துட்டு எப்படி வந்து அடுக்கி வச்சுருக்கிறாங்கன்ட்டு. என்ன சும்மா எடு, பிளாங்கெட்டெல்லாம் எடு, சும்மா பா வா. என்ன சும்மா எடு, பிளாங்கெட்டில் இல்லை எடு, பார்ப்போம் எப்படின்னு. டாக்கா பிரியாணி. ஏ இம்ரானே, ரெஸ்டாரண்ட் டாக்கா பிரியாணி ஒரு நாளைக்கு வந்து சாப்பிடணும். ரெஸ்டாரண்ட் டாக்கா பிரியாணி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பிரியாணி இருக்குது. பாய் Bangladesh ஆ? யா Bangladesh பாய் பாய். நாமாப்பா ஆ ஃபாரூக் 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 சப்பம்ஞா யூம்ஞா ரெஸ்டாரண்டா யூம் அவம்ஞா ah you கிர்ஜா ஆ கிர்ஜா மலை தத்தோவா மலை தவுக்க தத்தோ தத்தோலா மலை தத்தோலா <laughs> வருவா ஆ வருவான்.
আমার ফারুক ফারুক restaurant কাজ kerja ya.
ஓகே பாருங்க, ரொம்ப கூட்டம் நெரிசலாக இருக்குது. கடையை அப்படியே ஒரு போட்டோ இது பண்ணீங்க. ஃபுல்லாக டிஷர்ட் டிஷர்ட்லாம் நிறையா இருக்குது. ஆமாம், அடுத்தது என்னது? Josar restaurant and coffee house. Yeah bye. Apa special?
খাওয়া দাওয়া হয়েছে?
Apa special?
হ্যাঁ,
Apa special kedai dalam?
Item biryani আছে, নাচি বিরিয়ানি, তারপর নাচি
Ah nasi biryani <laughs> cakap lah. Eh nanti saya datang, cakap dulu.
দেখি
You cakap dulu. Apa special?
saya baru baru
Ah tak apa, saya tanya apa special. Nanti saya datang lagi saya beli.
special biryani, special biryani, beef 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 biryani, beef biryani dua belas.
Ah special biryani apa? Beef kah, mutton kah? Ah beef biryani. ஒரு நாளைக்கு வர்றோம் பீஃப் பிரியாணி. Harga berapa? Dua belas. ஒரு நாளைக்கு வருவோம் சாப்பிட்றதுக்கு. Hari ini saya sudah masak rumah biryani mutton. Nanti insyaAllah lain kali saya datang.
Mutton না, mutton Biryani tak ada, mutton mutton tak ada.
Amnya nama apa? Saya boleh makan lah beef, saya Muslim lah.
Muslim.
Ah.
Okay go makan makan.
Eh, sekarang sudah ma masak lah.
Sudah?
Nanti saya mau makan lah.
আচ্ছা কাম है না, কাম है ইনশাআল্লাহ।
Nanti insyaAllah lain kali ya. Ah, okey okey. பாருங்க Bangladesh பிரியாணி. ஆமாம், என்ன நம்ம சொல்ல போனோம்னா இது வந்து ஒரு குட்டி Bangladesh. இங்கே வாங்க, கடையை பாருங்க, ஃபோக்கஸ் பண்ண கடையை நல்லா செம்ம ஐட்டங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ வாங்க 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 கூப்பிட்றாரு, வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாரு. ஜிலேபி விற்கிறாங்க. ஜிலேபி ஜிலேபி எடு, ஜிலேபியா. இங்கே வா, இங்கே வா, இங்கே இங்கே இங்கே. এখন কি করবো? வாட்சி கடை பாய். மினிமம் ஹர்கா பிரபா.
Harga.
Ah harga harga minimum harga berapa ini watch?
Uas uri mana jam ini kah?
Ah
Ini ministry ada harga ada enam puluh ringgit.
ah enam puluh ringgit macam ini pakai boda ke besamia orang.
Hah?
Mau pakai saya boleh pakai kan?
Boleh?
Ah enam puluh ringgit. Macam mana? Mana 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 mana?
Inilah.
Malay tahu kan?
Hah?
Malay tahu.
Sikit-sikit lah.
Sikit-sikit tahu Malay. Ah. Ah, tengok tengok saja, tengok saja.
Ikan. Kenapa video ambil gambar kenapa?
Tak apalah, saya vlog lah, YouTube punya orang lah.
Ya.
Ah. Eh, betul-betul saya cakap dulu, nanti saya datang lagi. Dia
Nanti saya bos ada sana dalam sana cek dulu.
you tengok dulu, cakap lah, harga sajalah.
Ini harga saya jual saja ini hari enam puluh, lima puluh, tujuh puluh saja jual. Kalau you nak bos dalam ada, bos sama dalam
Ah, cakap lah. Okay, insyaAllah. Lain kali saya datang.
bos ke dalam ada.
ஆமாம், அவனுக்கு பயப்படுறான் அவன், என்னடா இது, எதுக்குடா வீடியோ எடுக்கிறா கேட்டு சொல்லிட்டு. என்ன மாயர் ராய் ரெஸ்டாரண்ட், மாயர் ராய் ரெஸ்டாரண்ட். ஆ ஆ பீடா பீடா போடுங்க பீடா. வெத்தலை வெத்தலையை மடிச்சு கொடுத்து வெத்தலை உஸ்மாடு நம்ம ஊர் வெத்தலை. ஆ பயப்படுறாங்க பயப்படுறாங்க. இது என்னது? பானிபூரி, பேல்பூரி, பேல்பூரி, லேப்டாப்பு. பாருங்க, சில பேர் வந்து வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறாங்க, சில பேர் வந்து பயப்படுறாங்க. என்ன நாம
யாருமே தெரியாம கடை வச்சிருக்கேன்னு சொல்லு.
என்ன வெவ என்ன விலைன்னு கேட்டது கூட விலைக்கு கூட வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப யோசிக்கிறாங்க. இங்கே தான் வந்து முத முத
இந்த பிளாக்கை போடுங்க சம் குட்டி Bangladesh.
ஆமாம், இது வந்து ஃபுல்லாக வந்து ஒரு இது ஒரு பஸ் ஸ்டாப்பு. இங்கே வந்து மெயினாக வந்து என்னென்னா புதுவுக்கு அடுத்த ஒரு பெரிய பஸ் ஸ்டாப் இது. இந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து நீங்கள் இங்கேருந்து வந்து கேஎல் சிட்டிக்குள்ளே நீங்கள் எங்கே வேணாலும் போகிறதுக்கு ஏறலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பஸ் சர்வீஸ் வந்து இங்கே இருக்குது.
எங்கே பார்த்தாலும் கூட்டங்கள் அலை மோதிக்கிட்டு தான் இருக்குது. கூட்டங்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து மக்கள் வந்து நின்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா சீதி கடை எல்லா இடத்தையும் வந்து அவங்க தான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏ பாய், அவன் மன சிகாம்பூட். கியூ பஸ்ஸுக்கு வந்து கியூவில் நிற்கிறாங்க பாருங்க. அவன் பயம் அப்போ நம்மளை தெரிஞ்சிருக்கிறான். பாய் ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக பார்த்துக்கிறேங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து Bangladesh மக்கள் வந்து இருக்கிறாங்க. அநேகமாக இது வந்து ஒரு குட்டி Bangladesh னே சொல்லலாம். அந்தளவுக்கு இருக்குது மக்களுடைய பாப்புலேஷன். ஃபுல்லாக இங்கே வந்து நல்லா நிறையா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா.